மார்ச் 23 மாவீரர்கள் பகத்சிங், சுகதேவ், ராஜ்குரு தூக்கு கயிற்றை முத்தமிட்டனர். அப்போது அவர்களுக்கு வயது 24. அன்பிற்கினிய மக்களே, சுதந்திரம் நமக்கு சும்மா கிடைத்திடவில்லை. மாவீரன் பகத்சிங் போல் எண்ணற்றோர் உயிர் கொடுத்தனர், உதிரம் சிந்தினர், சிறைப்பட்டனர், செக்கிழுத்தனர், வீதியில் இறங்கி போராடினர், உதைபட்டனர், குண்டாந்தடியால் தாக்கப்பட்டனர். அப்படி இன்னுயிர்களை ஈந்து போராடி பெற்ற சுதந்திரத்தை நாம் பேணி காத்திட்டோமா? அன்று ஆங்கிலேய அரசு செய்ததை இன்று இந்திய அரசு செய்கின்றது. நம் செல்வங்கள் முதலாளிகளுக்கு தாரை வார்க்கப்படுகிறது. பெரு முதலாளிகளுடன் கூட்டு சேர்ந்து ஆளும் வர்க்க அரசியல்வாதிகளும் அதிகார வர்க்கமும் நாட்டை சூறையாடுகின்றனர். ஏழை எளிய மக்கள் மட்டுமன்றி நடுத்தர மக்களின் வாழ்க்கைக்கும் உத்தரவாதம் இல்லாமல் போனது. பாஜகவின் மோடி அரசு ஆட்சிக்கு வந்தபின் நாட்டின் பொருளாதாரம் படுபாதாளத்திற்கு சென்று விட்டது. இரண்டாம் கட்ட மோடி ஆட்சி கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கனிம வளங்களை குறைந்த விலைக்கு வாரி வாரி வழங்குகின்றது. நிலங்களை இலவசமாக தருகின்றது. வரிச்சலுகைகளோ பல லட்சம் கோடி, வங்கி கடன்கள் தள்ளுபடி என தாராளமாகவும் ஏராளமாகவும் தருகின்றது. அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் நாட்டை விற்றுவிட துடிக்கின்றது பாஜக அரசு. உலக பணக்காரர் பட்டியலில் 2022 அம்பானியை பின்னுக்கு தள்ளிவிட்டு அதானி இரண்டாவது இடத்தை பிடித்தார். மீண்டும் அந்த இடத்தை பெறுவதற்கு அம்பானிகள் போட்டி போடுகின்றனர். ஆனால் அதானிகளும் அம்பானிகளும் வாழும் அதே இந்தியா அதீத வறுமை நாடுகளின் பட்டியலில் மூன்றாவது இடத்தில் உள்ளது. உலக அளவில் அதிகமாக ஏழைகள் இருக்கும் நாடுகளின் பட்டியலில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. விண்ணை முட்டிவிட்டது விலைவாசி. நாளுக்கு நாள் சமையல் எரிவாயு விலை, பெட்ரோல் டீசல் விலை ஏற்றம், வேலையில்லா திண்டாட்டம், சிறு குறு வர்த்தகர்களுக்கு வரி ஏற்றம், நிறுவனங்கள் ஆலை பெருக்கங்கள், வனங்களை அழித்தல், கடல் நீரை மாசுபடுத்துவதால் உண்டாகும் காலநிலை மாற்றம், அழியும் நிலையில் விவசாயம். தொழிலாளிகளும் விவசாயிகளும் பாஜக ஆட்சியை எதிர்த்து வாழ்வா சாவார் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றனர். பல தேசிய இனங்களின் ஒன்றிணைப்பே இந்திய நாடு. ஆனால் இன்று இந்து, இந்தி, இந்தியா என்ற சர்வாதிகாரத்தை ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற போர்வைக்குள் கொண்டு வர துடிக்கிறது பாஜக. நமது மொழியும் நமது வரிப்பணமும் மாநில உரிமைகளும் பறிக்கப்படுகின்றன.
இதனை மூடி மறைக்கவும் இந்துத்துவ அகண்ட பாரதத்தை உருவாக்கிடவும் மதவெறி சாதிவெறி கலவரங்களை தூண்டிவிட்டு முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், தலித்துகள், பெண்கள், பழங்குடிகள் என சொந்த நாட்டு மக்களுக்கு எதிராகவே உள்நாட்டு போரை நடத்தி வருகிறது பாஜக. இதனை பின்னிருந்து இயக்குவது RSS பயங்கரவாத கும்பல். மக்களே, இந்த அநீதிக்கு எதிரான போராட்டத்தை நாம் ஒன்றிணைந்து நடத்த வேண்டும். முதலாளிகளின் கைகள் இருக்கும் ஆட்சி அதிகாரம் உழைக்கும் மக்களின் கைகளுக்கு வர வேண்டும். மெய்யான ஜனநாயகம் மலர வேண்டும். இதையெல்லாம் கம்யூனிச தத்துவத்தை வழிகாட்டியாக கொண்டு 1917 செய்து காட்டினார் மாமேதை லெனின். உலகின் முதல் சோசலிச புரட்சியை ஆகாவென்று எழுந்தது பார் யுக புரட்சி என்று பாரதி மகிழ்ந்து பாடினான். மார்க்சின் கனவை நனவாக்கிய புரட்சியாளர் லெனினின் நினைவு நூற்றாண்டு இது. சோசலிச சோவியத்தில் மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் முடிவுக்கு வந்தது. வேலையில்லா திண்டாட்டம் ஒழிக்கப்பட்டது. உழைப்பிற்கு மரியாதை கொடுக்கப்பட்டது. முதியோர்களும் குழந்தைகளும் நாட்டின் செல்வங்களாக கருதப்பட்டனர். பெண்கள் முன்னேற்றத்தில் தனி கவனம் செலுத்தப்பட்டது. ஜார் மன்னனின் கொடுங்கோன்மையை வீழ்த்தும் வகையில் புரட்சிகர கம்யூனிஸ்ட் கட்சியை கட்டி எழுப்பியதுதான் மாமேதை லெனின் செய்த மிகப்பெரிய சாதனையாகும். கட்சியை அமைப்பு ரீதியாக உருவாக்கப்பட்ட படைப்பகுதியாகவே லெனின் கருதினார். புரட்சிகர கட்சி இல்லாமல் புரட்சி சாத்தியமில்லை என்பதை கோட்பாடாகவும் நடைமுறையாகவும் நமக்கு கற்பித்துள்ளார். பூமி பந்தில் மனித நியாயத்தை நிலைநாட்ட முடியும் என்பதற்காகவே வாழ்க்கையின் அனைத்து சொகுசுகளையும் துறந்தவர் லெனின் என்பார் மாக்சிம் கார்கி. அத்தகைய மகத்தான தலைவரின் படைப்பான அரசும் புரட்சியும் தான் புரட்சியாளன் பகத்சிங் தூக்கிலிடும் முன் கடைசியாக வாசித்துக் கொண்டிருந்த நூலாகும். அந்நிய ஏகாதிபத்தியத்திடம் மண்டியிடாத மாவீரன் பகத்சிங். நாங்கள் தேசபக்தர்கள், எங்களை தூக்கில் போடாதீர்கள், போர் வீரர்களைப் போல் சுட்டுக் கொல்லுங்கள் என்று உரைத்த பகத்சிங்கின் வாரிசுகளே இந்நாட்டின் உண்மையான தேசபக்தர்கள். மன்னிப்பு கடிதம் கொடுத்த சாவர்கர், மக்களை பிறப்பின் அடிப்படையிலே பாகுபடுத்தும் சனாதன கோல்வார்க்கர்.
மன்னிப்பு கடிதம் கொடுத்த சார்வார்கர், மக்களை பிறப்பின் அடிப்படையில் பாகுபடுத்தும் சனாதன கோல்வார்க்கர், தேசத்தந்தை மகாத்மாவை சுட்டுக் கொன்ற RSS Godse கோட்சேவின் வாரிசுகளும் நாட்டை பிளவுபடுத்த துடிக்கும் மனுவாத கட்சிகளுமே தேச விரோதிகள். தேசத்தந்தையை சுட்டுக் கொன்ற துப்பாக்கிகள் ஜனநாயகம் பேசிய மதசார்பின்மை என்கின்ற இந்திய ஆன்மாவை முன்னிறுத்திய கல்புர்கி, பன்சாரோ, தபோல்கர், கௌரி லங்கேஷ் உயிர்களை பறித்தது. மக்களுக்காக போராடிய மகத்தான போராளிகளையும் மனித உரிமையாளர்களையும் ஊப்பா விரோத தடுப்பு காவல் சட்டங்களையும் சட்டத்தின் கீழ் சிறையில் தள்ளுகிறது. இவர்களை மக்கள் மத்தியில் தோலுரிப்போம். இவர்களின் அரசியல் முன்னணியான பாஜகவை 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தோற்கடிப்போம், தோற்கடிப்போம். நம் தேசத்திற்குரிய தாய்நாட்டை காப்போம், நேசத்திற்குரிய தாய்நாட்டை காப்போம், மக்கள் ஒற்றுமையை பலப்படுத்துவோம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் பின்னால் அணிதிரள்வோம். மாவீரன் பகத்சிங் வாழ்க, மாமேதை லெனின் வாழ்க.